விழுந்து செத்துட்டு போறேன். என் பூமியா போகும்போது என் பூமியா போகும்போது என் பூமியா போகும்போது நீ விடு, விடியா என்ன விடப்பா. சோ நீ விடுப்பா, என் பூமியா போகும்போது என்ன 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 ஏன் நீ விடுப்பா, விடுப்பா, நீ விடியா, நீ விடுறியா, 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 விடுறியா. நீ ஏன் தொட தொடாத, யாரும் தொடாத.
ஊர்ல வந்து நாங்க குண்டாருக்குள்ள இறங்கி நாங்க உட்காந்து போராட்டம் பண்ணுவோம் சார். இல்லைன்னா குவாரி குழிக்குள்ள நாங்க போய் உட்காரோம், மொத்தமா போட்டு மூடி எங்க கிராமத்தை அழிச்சிருங்க.
சார், இப்போ நாட்டை காக்க போராட்டம், நீங்க இப்ப கிராமத்தை காக்க போராடுறீங்க. உங்க போராட்டத்தினுடைய வடிவம் அடுத்து என்னவா இருக்க போகுது?
அடுத்த வடிவம் இந்த அரசு அதிகாரிகள், அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துற அரசு அதிகாரிகள், அரசு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாலும் மேல அரசு அதிகாரிகள் தான் வந்து கடைநிலை மக்களுக்கு கொண்டு போறது.
கேமரா கேமரா.
அரசு நல்ல திட்டங்களை கொண்டு வர்றாங்க, ஆனா அங்க மேல அரசு அதிகாரிகள் கடைநிலை வரைக்கும் அந்த மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேரடாம அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துறாங்க. இந்த இந்த போராட்டம் வந்து எங்க குவாரிகளுக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னா எங்க போராட்டத்தோட வடி வந்து வேற மாதிரி இருக்கும். இந்த ராணுவ இங்க இருக்கும், நாங்க டெல்லியில போய் அடுத்து போராடுவோம் சார். இதை விட்டு எங்க வேற வழி தெரியலைங்க சார். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா கல்லணை புதூர் கிராமங்கள்ல இருந்து எல்லா விவசாயிகளும் ராணுவ வீரர்களும் இன்னைக்கு ஆட்சியரை பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே இது மாதிரி நிறைய மனு கொடுத்துருக்கோம். எந்த மனு மேலும் நடவடிக்கை இல்லை. என்ன அப்படின்னா எங்க ஊர்ல இருக்க கல்குவாரிகள்னால ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வருது. பிரச்சனை வந்து மருத்துவ ரீதியா அவ்வளவு அவ்வளவு பிரச்சனைகள் வருது. விவசாயம் செய்ய முடியல, கம்மாய்க்கு தண்ணி வரல, ஆத்துக்குள்ள தோண்டி வச்சிருக்காங்க. இது உடல் ரீதியாக மன ரீதியாக எங்க மக்கள் வந்து மிகுந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எல்லாமே வந்து நாங்க ஆட்சியர்கிட்ட நாங்க மனுவா கொடுத்துருக்கோம், ஆர்டிஓ கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட கொடுத்தோம், விஏஓ டிடி எல்லாத்தையும் நாங்க மனுவா கொடுத்தாச்சு. இதுக்கு பிரதிபலனா என்ன கிடைக்குன்னா அந்த குவாரிகள் மேல வழக்கு போடாம டெய்லி போராடுற தினக்கூலி விவசாய கூலி மக்கள் மேலதான் வழக்கு போட்டிருக்காங்க. கூடக்கோயில் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் எங்க கிராமத்து மக்கள் மேல எல்லாருமே வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. எல்லாருமே தினக்கூலி இருநூறுவா முந்நூறுவா வேலைக்கு போற கூலிக்கு போற மக்கள், அவங்க மேலதான் குவாரி பிரச்சனைனா நீங்க எல்லாரும் நினைக்கலாம் தமிழ்நாட்டுல டெய்லி ஆயிரத்தி எட்டு குவாரி பிரச்சனை ஓடுது, அது அதுல ஒண்ணும் நினைக்காதீங்க. எங்க ஊர்ல இருக்க குவாரிகளுக்குள்ள பஞ்சமி நிலங்கள் இருக்கு. அதுக்கான proof, survey number, A register காப்பில இருந்து எல்லாமே நாங்க வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். இந்த இருபது நாளுக்கு முன்னாடி வந்து மனு வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். பஞ்சமி நிலங்கள் இருக்கு, ஒன்பது ஏக்கர் கோயில் நிலம், ஐயனார் கோயில் நிலம் இருக்கு, பெருமாள் கோயில் நிலம் பன்னெண்டு ஏக்கர் நிலம் இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதியை காக்கணும்னு எங்க திராவிட மாடல் அரசு கொடுத்த பஞ்சமி நிலங்கள் எல்லாத்தையுமே அந்த மக்களை வஞ்சித்து ஏமாத்தி அந்த நிலங்களை அபகரிச்சு அதுல குவாரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் மத்தாம நில ஒப்படை நிலங்கள்னு சொல்லி நிலமற்ற ஏழைகளுக்கு இந்த அரசு வந்து அந்த மக்களுக்கு நீதி வழங்கணும், பொருளாதார வழியில அவங்க முன்னேற்றம்னு கொண்டு வந்த நிலங்களை ஃபுல்லா அரசு அவங்களுக்கு கொடுத்த நிலங்களை ஃபுல்லா அவங்க பொய் சொல்லி அபகரிச்சு எல்லாம் பண்ணி இன்னைக்கு அதில் குவாரி நடத்திட்டு இருக்காங்க. குவாரி நடத்தினா நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவங்க இல்ல சார். எங்களுக்கு குவாரி எல்லாம் வளர்ச்சிக்கு எதிரானவங்களாம் கிடையாது. எங்க ஊரை அரிச்சு வர வளர்ச்சி எங்களுக்கு வேணாம். அவங்களுக்கு இன்னைக்கு குவாரி முடிஞ்சுன்னா, இந்த குவாரி முடிஞ்சுன்னா வேற குவாரி வேற இடத்துக்கு போயிருவாங்க. இந்த ஊருக்கு மட்டும் வேற ஊருக்கு போயிருவாங்க. எங்களுக்கு இந்த ஒரு ஊர் தான், கல்லணப்புதூர் ஒரு கிராமம் தான் எங்களுக்கு, வேற எந்த கிராமமும் கிடையாது. இந்த கிராமத்தோட நாங்க வேணா
சார், ஏற்கனவே எத்தனை குவாரி உங்க ஊர்ல செயல்பட்டுச்சு? இப்ப புதுசா எத்தனை குவாரிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க?
எங்க ஊர்ல பதினெட்டுக்கு மேற்பட்ட குவாரிகள் இருந்து இப்ப இயங்கிட்டு இருக்கு. இதுல இப்ப புதுசா ஒரு குவாரிக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த அந்த குவாரிக்காக எதிர்த்து அனுமதி கொடுக்கூடாது போராட்டம் பண்ணி என் மக்கள் நாலு மாசத்துக்கு மேல வந்து போராட்டம் நடத்தினாங்க. உள்ளீர் போராட்டம் நடத்தினாங்க. எந்த அதிகாரிகளும் வந்து கண்டுக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் வெகுண்டெழுந்து ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போய் முற்றுகை போராட்டம் மாதிரிட்டு நைட்டு ஃபுல்லா அங்கேயே உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க தனியா வந்து இன்ஸ்பெக்ஷன் டீம் அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இன்ஸ்பெக்ஷன் டீம் அமைக்கிறேன்னு சொன்னது எங்க ஊர் நாங்க மக்கள் போராடினாக்கா தனியா அமைக்கிறீங்களா சார்? அது வந்து அரசாங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில வந்து ஒவ்வொரு குவாரியும் ட்ரோன் மூலமா வந்து அளவு எடுக்கணும். அதை தான் பண்றாங்க. அதை வந்து எங்க ஊருக்கு வந்து கொண்டு வந்து நீங்க போறனால நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு காமிக்கிறாங்க. சரி ரைட்டு, கொண்டு வந்துட்டாங்க. ட்ரோன் மூலம் அளந்து எடுத்துட்டாங்க, அளவு எடுத்துட்டாங்க. என்ன விதிமுறைகள் என்ன முறைகேடு நாங்க ப்ரூஃபோட எல்லாமே நைட் ஃபுல்லா வேலை பார்த்து இவ்வளவு ரெக்கார்டு இருந்து இல்ல இத்தனை விவசாய மக்கள் வந்து எல்லாமே கஷ்டப்பட்டு போராடி டாக்குமெண்ட்டை அரசு அதிகாரிகளுக்கு நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஒரு சாமானிய மக்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அரசு அதிகாரிகள் எதுவுமே செய்யல. சாமானிய மக்கள் விவசாயி விவசாய கூலிகள் போராடி அந்த டாக்குமெண்ட் எல்லாம் அரசு எடுத்து கொடுத்து இல்லை நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நடவடிக்கை எடுக்கல.
நேரம் பாருங்க.
நாங்க ஒரு ஸ்பெஷல் டீம் அமைச்சு எல்லாம் பண்றோம்னு சொன்னாங்க. பண்ணி ரிப்போர்ட் ரெடி ஆயிருச்சுங்க சார்.
இவர் இவர் நாயகன்
அந்த ரிப்போர்ட்டை கேட்டா அந்த ரிப்போர்ட்ல முறைகேடு இருக்கு இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்க மீடியா நண்பர்கள் எல்லாரும் வாங்க, உங்க எல்லாத்தையும் கூட்டு போய் எங்க ஊர்லயே நாங்க வச்சு காட்டுறோம் எங்க எங்க இருக்குன்னு.
சார், இப்ப நாலு மாசமா உங்க ம- பகுதி மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை வந்து இப்ப ராணுவ வீரர்களா வந்திருக்கீங்க. உங்க கிராமத்தை மட்டும் எத்தனை ராணுவ வீரர் ராணுவத்துல பணியாற்றுறீங்க? இப்ப இன்னைக்கு வந்து என்ன பண்ண வந்திருக்கீங்க?
எங்க கிராமத்துல மொத்தம் நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் வந்தாங்க.
நாகேந்திரன், நீ நேரம் பாருங்க.
விடுமுறையில வந்து ஏற்கனவே வந்து சிவில் ட்ரெஸ்ல வந்து நாங்க வந்து போராட்டம் வந்து ஆனா அறிவிச்சு ஒரு மனுவை போய் நாங்க கொடுத்தோம். அதுல எந்த நடவடிக்கையும் இல்ல. ஒரு நாட்டுக்கு முதுகெலும்புன்னு பார்த்தோம்னா விவசாயம் ராணுவ வீரர் தான் சார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரோட்ல இறங்கி போராடுற அந்த அவல நிலைக்கு நாங்க எங்க கிராமமே வந்துருச்சு. இதுக்கு மேல நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல.
சார், ஏற்கனவே நாட்டை காக்குற எங்கனால வந்து எங்க ஊரை காக்க முடியலன்னு சொல்லி நீங்க ஏற்கனவே விழிப்புணர்வு பண்ணீங்க.
ஆமாங்க சார்.
அது குறித்து சொல்லுங்க சார்.
சார் நாங்க வந்து உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நாங்க போய் செத்தா என்னைக்கு சாவும் தெரியாது தெரிஞ்சா நாங்க போய் மிலிட்டரியில சேர்றோம். நாட்டுக்காக நாங்க உயிர் கொடுக்க எல்லாம் ரெடி ஆயிட்டோம். இன்னைக்கு வர்றப்ப எங்க கிராமத்துக்காக நாங்க உயிர் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க சார். வேற வழி இல்ல சார். கடைசியா இந்த ஊரை விட்டாங்கன்னா எங்க ரேஷன் கார்டு எல்லாத்தையும் நாங்க ஒப்படைச்சிடறோம். இந்த குவாரிகள் இதுக்கு மேல தொடர்ந்துச்சுன்னா நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நான் உறுதியா சொல்றேன் சார். கல்லணை கிராம், கல்லணை, புதூர், நெடுங்குளம், உலானி எல்லா கிராமங்களும் தேர்தலில் புறக்கணிப்போம் சார். இதுல எந்த மாற்றமும் கிடையாது சார்.
சார், இந்த குவாரி எவ்வளவு ஆழத்துக்கு தோண்டிருக்காங்க, என்னென்ன மாதிரி பாதிப்புகள் சார் சந்திக்கிறீங்க?
குவாரியில் வந்து சார் முந்நூறு அடிகளுக்கு மேல தோண்டியிருக்காங்க. ஒரு குவாரியில் வந்து நான் நான் வந்து நார்மலா சொல்லல, குவாரியை தோன்றாங்க தூசி வருது அந்த அளவுக்கு நாங்க சொல்லல. ஒரு கிராமத்துக்கு விவசாயிக்கு முக்கிய காரணம் வந்து தண்ணி. எங்க கல்லணை கிராமம் கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா தண்ணியே எங்க கிராமத்துக்கு கல்லணை கம்மாய்க்கு வரவிடாம வஞ்சிக்கப்பட்டிருக்குங்க சார். அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நீர்வழி பாதை இருக்கும்ல, ஒரு கம்மாய்க்கும் பெரிய ஒரு கம்மா பெரிய அடுத்த கம்மா வந்து எங்க கிராமத்துக்கு வரணும். எங்க கிராமத்துக்கு வரதை மட்டும் அடைச்சு வச்சிருக்காங்க. இப்ப இல்ல சார், கடந்த பதினஞ்சு வருஷமா. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே குண்டாருக்குள்ள எங்க கம்மாய்க்குள்ளே வரும். விவசாயத்துக்கு ஒரு ஆத்துலயும் கம்மாயில தண்ணி வந்து விவசாயத்துக்கு மட்டும்தான் சார். அதை நிப்பாட்டி எதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னா குவாரி தோண்ட முடியாது. அந்த தண்ணி உள்ள போச்சுன்னா குவாரி எல்லாம் மூழ்கிரும்.
கொஞ்சம் பின்னாடி வரலாமா நாகேந்திரன்?
அந்த குண்டாறு எங்க ஊர்ல குண்டாறு தெற்காறு இருக்குங்க சார்.
அப்படி வந்துருங்க.
அந்த அளவுக்கு பத்து மீட்டர்ல தள்ளி தோண்டி வச்சிருக்காங்க சார். ஆத்துக்குள்ள தோண்டி வச்சிருக்காங்க சார். ஒரு ஆறு நீங்க பாத்திருப்பீங்க, அந்த ஆறை ஃபுல்லாமே
வந்து சொல்லணும்டா, திட்டுவாருன்னா என்னடா இப்படி இருக்க?
அந்த அந்த ஆறு ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா குறுக்க ஏதோ கட்டடம் கட்டின மாதிரி மண்ணை போட்டு மறைச்சு வச்சு அதுல வந்து ஏறி போயிட்டு இருக்காங்க சார்.
கடவுளுக்கு மேல மதிக்கலையா?
எங்க ஊர்ல இருக்க தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிட மக்கள் வந்து எந்த ஒரு பண பலமும் இல்ல, ஆள் பலமும் இல்ல, அதிகார பலமும் அவங்ககிட்ட கிடையாதுங்க சார். எங்க ஊர்ல எல்லா கம்யூனிட்டி எல்லா கம்யூனிட்டியும் எல்லா மதத்தினரும் ஒற்றுமையா சகோதரராக வாழ்ந்துட்டு வரோம். அந்த மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு நீதி கேட்கறதுக்கு அவங்களான எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மக்கள் வந்து எங்கிட்ட முறையிடுறாங்க, எல்லா இத்தனை பேர் வந்து உங்க ஊர்ல இருந்து அரசு வேலையில இருக்கீங்க, ஒரு ராணுவத்துல இருக்கீங்க, ஒரு காவல்துறை எல்லாரும் இருக்கீங்க, எங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கன்னு போராடுறாங்க.
இப்ப நாலு மாசம் போராட்டம் பண்றீங்க, உரிய நடவடிக்கை இல்லை.
பஞ்சமி நிலங்கள் வந்து நின்று இருக்கு சார்.
அடுத்து இப்ப தேர்தல் வேற வரப்போது.